அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் வாழ்வு இருவகை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு வாழ்வு இருவகை. ஒன்று மாய வாழ்வு, மற்றொன்று நித்திய வாழ்வு. முதலில் மாய வாழ்வு குறித்த விளக்கத்தை அறிவோம். மாய வாழ்வு மரணத்தை தரும். இவ்வாழ்வை கடக்க அறிவால் முடியும். இங்கு பக்தர், சித்தர், யோகி, ஞானி, கர்த்தர்கள் யாவரும் உளர். இவர்கள் அனைவரும் மோன உருவெளியில் அடங்குவர். ஆக ஜீவர்கள் மற்றும் கர்த்தர்கள் ஆகிய யாவருமே முறையே அசுத்தமாயா மற்றும் சுத்தமாயா வசப்பட்டவர்களே. அதாவது மாயையை கடந்தவர்கள் அல்ல என அறிக. அடுத்தது நித்திய வாழ்வு. நித்திய வாழ்வு வாழ அருள் இன்றி அமையாது.
இவர்கள் புறம் கவிந்து அனகமாய் வாழ்வார்கள். இங்கு முன் பலபட சொல்லப்பட்டவர்கள் கிடையாது. இவர்கள் எல்லாம் வல்ல சித்தியுடன் வாழ்வார்கள். முன் கூறப்பட்டவர்களுக்கு அறிவொளியாய் இருப்பார்கள். சுத்தமாயா தெய்வங்கள் அசுத்தமாயா போகங்களையும் சுத்தமாயா பரலோக போகங்களையும் வழங்கி வாழச் செய்து அப்போகங்களை விரும்பாதபோது மேற்கொண்டு நித்திய வாழ்வை அளிக்க ஒண்ணாது பெருவெளியை முடிவென அறிவித்து முன் அனுபவங்களை விட்டபோது ஒன்றும் தோற்றாது தன்னையும் மறந்து ஒடுங்குவதை பிரம்மம் என்றும் இரண்டற்ற கலப்பு என்றும் முடிவு என்றும் உயிருடன் இறந்தார்கள். இந்நிலை தடையின்றி முடிவில்லை. தோன்றிய வேத முடிவு இது என அறிக. தடை நீக்கி இதற்கு மேல் நித்தியமாய் வாழச் செய்வது அருள்ஜோதி ஆண்டவரின் அருள் செயல். இதை அறிவிப்பது ஊன்றிய வேதம். அருள் ஆன்மாவுக்கு ஏகதேசமாய் அறிவித்து நிறையும்போது ஆன்ம நிலையும் ஆண்டவர் நிலையும் வேறுபடாது. மேற்கண்டதுபோல் அறிவு விளங்க விளங்க மாய்கை அகலுவதும் ஆசை அகலுவதும் ஆணவ மலம் அகலுவதும் தானே ஆகும். அதாவது நாம் அடக்கவோ விடவோ வேண்டாம்.
இதனை அனுபவத்தில் காணலாம். அனுபவமே அறிவு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.